அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பாக இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக இருக்கலாங்க. வளர்ச்சி பாதையில் குறுக்கீடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் ஒரு வழியில் வந்தாலும் திடீர் செலவுகளால உள்ளம் தடுமாறுங்க. வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கலாம். அதே போல் கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, பிள்ளைகளின் கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்குவது போன்றவற்றில் ஆர்வம் காட்டலாங்க. உத்தியோகத்தில் திடீர் இடமாற்றம் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாகும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இடையூறு செய்த மேலதிகாரிகள் மாற்றப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள், சாதகங்கள் நிறைந்த ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களால் தொந்தரவு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. அதே போல் கலைஞர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கும் முயற்சிகள்ல குறுக்கீடுகள் ஏற்படலாம். பெண்மணிகளுக்கு சுப செலவுகள் அதிகரிக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏற்படும். தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சிம்ம ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயகர் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை வழங்கும் வழிபாடாக அமைகிறது. இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.